வணக்கம் வேலூர். மைசெல்ஃப் ஜெயினிகோ Lancy, MARIYA HOUSEING and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஜூன் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் புக்கிங் பண்ணுறவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். கார் ஆஃபர் போயிட்டுருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
என்னோடய பேர் ஸ்டான்லிங்க, ஸ்டான்லி ஜோன்ஸ். ஆக்சுவலி நான் ரயில்வேஸில் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தேங்க. இப்போது சர்வீஸ் முடிச்சுட்டு வெளியில் வந்திருக்கேங்க. இப்போ just I'm just taking care of the family and other aspects and all. இப்போ இங்கே இவங்க மேம் இருக்காங்க, இனிகோ மேம். அவங்க அவங்க மூலிமா நான் ஏற்கனவே முதல் அறிமுகமானது சேர்க்காட்டில் ஒரு அவங்க ஒரு ஃபார்ம் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அந்த இடம் நாங்கள் வாங்கியிருக்கிறோங்க. ரொம்ப ரொம்ப திருப்திங்க, சந்தோஷம். அந்த இடத்துல போய் தங்குறதுங்க, அந்த இடத்துல வந்து ஒரு வீடு கட்டிட்டு அந்த அமைதியான ஒரு சூழ்நிலை வேணும். இந்த சிட்டி லைஃபு, இந்த பிஸியான வந்து ஷெட்யூலில் இருந்து நம்ம அங்கே போய் தங்கணுன்னா பெஸ்ட் ஐட்லிங் பிளேஸுங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இடத்த ஒரு வாய்ப்பையும் மிகப்பெரிய வாய்ப்பையும் கொடுத்தாங்க. அதை நாங்கள் பயன்படுத்திட்டு அந்த இடத்துல இருக்கோங்க. இப்போ தொடர்ந்த மாதிரி இந்த இடத்துல அவங்க மேடம் போட்டிருக்காங்கன்னா நிச்சயமாக எங்களுக்கு ஏற்கனவே ஒரு அனுபவத்தினால அவங்களுக்கு இடமும் சரி, அந்த சூழ்நிலையிலும் சரி, மற்றபடி எல்லாருக்கும் ரீச் ஆகக்கூடிய அந்த ப்ரைஸஸ்னும் சரி, அது நிச்சயமாக நல்லபடி தான் இருக்குன்ற ஒரு எண்ணத்தோடு இது பார்க்கலான்னு வந்திருக்கோங்க. பார்த்தோம், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மலைப்பாங்கான இடத்துங்களில் ஒரு அமைதியான சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கிற ஒரு கால ஓட்டத்துக்கு மனுஷனுக்கு ஒரு நி நிச்சயம் ஒரு அமைதி தேவை. அது இந்த மாதிரி இடங்களில் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி இடங்கள்லாம் தேடி கண்டுபிடிச்சி ஒரு கமர்ஷியல் இல்லாத மனுஷனுக்கு எது நிம்மதி கொடுக்கும், அமைதி கொடுக்குன்றது மாதிரி அந்த ஆஸ்பெக்ட்ஸும் மைண்டில் வச்சுட்டு இதை செய்கிற மாதிரி தான் எனக்கு தோணுதுங்க. ஏன்னா அவங்க செலக்ட் பண்ணுற இடங்கள்லாம் அந்த மாதிரி தான் இருக்குங்க. அமைதி தேடி வர இடங்களாவே இருக்குங்க. அருமையாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஸோ ஒரு பண்ணை நிலம்ங்கிறது ஒரு தங்கத்தை போன்று விலை மதிப்பானது. ஸோ அந்த மாதிரி நம்ம நமக்காகவும் நம்ம அடுத்த வர ஜென்ரேஷனுக்காகவும் நிலம் வாங்கி வச்சுருக்கிறது ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு இயற்கை சூழலில் அந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஸோ அணைக்கட்டில் பார்த்தீங்கன்னா நியர்பை கோல்டன் டெம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்தில் போயிடலாம். ஏர்போர்ட் டுவெண்ட்டி மினிட்ஸில் போயிடலாம். ஸோ இங்கே நியர்பை பிடிஓ ஆஃபீஸ் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த சைட் லொக்கேஷனாக இருக்குது. சுற்றும் ஒரு மலைச்சாரலில் இயற்கை சூழல் அமைஞ்சிருக்குது. மொதல் இந்த எப்போவுமே நம்ம ஒரு இடம் வாங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக போய் நம்ம அதை சுற்றி பார்த்து அங்கே என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அது நமக்கு தகுமா அப்படின்னு பார்த்து தான் பண்ணுறோம். ஸோ அந்த விஷயத்தில் MARIYA HOUSING நாங்கள் முதலே ஒரு ரெண்டு மாதம் ஒர்க் பண்ணி இந்த ப்ராஜெக்ட் எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல் ஆகும், க கஸ்டமர்ஸ்க்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்னா நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணி தான் அதுக்கடுத்து தான் நம்ம வந்து கஸ்டமர்ஸே நம்ம அந்த இடத்துக்கு கொண்டு வரோம். ஸோ அவங்க வந்த உடனே இந்த மேக்ஸிமம் வந்த உடனே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த இடத்த பார்த்த உடனே கன்வின்ஸ் ஆயிடுவாங்க. ஸோ அதுக்கடுத்து இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, நம்ம என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குதெல்லாம் பார்த்துட்டு, ஸோ இந்த மாதிரி ஒரு இயற்கை சூழலில், ஏன்னா எல்லாருமே இப்போ பிஸியான லைஃப்பை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு அமைதியான தேடலுக்காக இந்த இடத்த நோக்கி வராங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த சைட்டை மொதல் ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதை வாங்குற மாதிரி ஒரு இடமா தான் இருக்கும்.
வேலூர் மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் ஒரு சிறந்த தினமாக இருக்கிறது. என்னோட பேர் லயன் டாக்டர் ஆல்ஃபியஸ் ஜெயச்சந்திரன். நான் வந்து பார்த்திங்கன்னா வேலூர் ஹோம் கேர் என்ற ஒரு நிறுவனத்துக்கு ப்ரொப்ரேட்டராக இருக்கிறேன். முதியோர் பராமரிப்பு மருத்துவ சேவைகள் நம் வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மற்றும் குடியாத்தம் அவர்களை முதியோர்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய MARIYA HOUSING சார்பாக நம்மளுடைய நிறுவனர் மிஸ்ஸஸ் இண்டிகோ லான்சி மற்றும் நிறுவனர் மற்றும் இன்ஃப்ரா மற்றும் விஐபி சூப்பர் சிட்டி மற்றும் மிஸ்டர் கிரண் ஹாரிசன் அவர்களுக்கு எங்களுடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் சிறந்த முறையிலே வீட்டு மனைகள் மற்றும் வீடு கட்டி தருவதிலே ஒரு சிறந்த நிறுவனமாக வேலூரிலே முதன்மை நிறுவனமாக வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் செய்கிற எல்லா விதத்திலும் அவர்கள் ஒரு சிறந்த சிறப்பான வீடுகளை கட்டி புது மனைகளை கட்டி நிறைய பேர்களுக்கு ஆயிரக்கணக்கான மக்களுக்கும் அவர்கள் ஒரு சிறந்த சேவைகளை வேலூரிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். வேலூர் சுற்று வட்டாரத்திலும் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தினத்தில் என்ன சிறப்புன்னு என்று பார்க்கும்பொழுது அணைக்கட்டிலே ஒரு இருபது ஏக்கரிலே ஒரு சிறந்த வீட்டு மனை களை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்திலே செய்திருக்கிறார். ஒரு இயற்கை சூழ்நிலையிலே ஒரு சிறந்த ஒரு மனைகளை உருவாக்கி உருவாக்கி நமக்கு மக்களுக்காக, வேலூர் மக்களுக்காக அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதை ஒரு குறைந்த செலவிலே நீங்கள் வந்து நிறைவாக நாம் ஒரு வீட்டு மனையை நாம் உண் செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு நமக்கு வந்து வருக வரு வருங்கால தலைமுறைக்கு நாம் என்ன செய்கிறோம் என்று பார்க்கும் பொழுது நாம் செய்கிற நாம் சேர்த்து வைக்கிற ஒவ்வொரு காரியங்களிலே ஒரு சிறந்த ஒரு சேமிப்பு என்று பார்க்கும் பொழுது மண்ணிலே நாம் நம்மளுடைய சேமிப்பை நாம் செய்ய வேண்டும். அதுதான் நம்மளுடைய வருங்கால தலைமுறைக்கும் அது ஒரு சிறந்த ஒரு ஒரு சேமிப்பாக இருக்கும். நம்மளுடைய பிள்ளைகளுக்கு ஒரு சிறந்த ஒரு சேமிப்பு என்று ஒரு திட்டம் என்று பார்த்தால் தங்கத்திலே சேர்ப்பார்கள், நம்மளுடைய பணத்திலே சேர்ப்பார்கள். ஆனால் மண்ணிலே சேர்ப்பது ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக நம்மளுடைய வருகிற தலைமுறைக்கு அது ஒரு ந சிறந்ததாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதனாலே நீங்கள் இன்றைக்கு ஒரு வீட்டு மனை வாங்கினால் நாளை தலைமுறைக்கு ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அவர்களுக்கும் வாழ்வுக்கு நல்ல ஒரு சிறந்ததாக இருக்கும். எல்லாரும் அனைவரும் இந்த இடத்தை வந்து பார்க்க வேண்டும். நீங்களும் ஒரு வீட்டு மனையை எடுத்திருந்தால் ஒரு சிறந்த ஒரு சேமிப்பாகவும் சிறந்த ஒரு ஒரு வாழ்வை நாம் உருவாக்குறது தக்கதாக ஒரு இயற்கை சூழ்நிலை. இந்த பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. Really I am amazed to see because it is all surrounded with mountains, trees and very pleasant to live on. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிட்டி டவுனில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு சூழ்நிலை நம்ம இப்போ பார்க்க கிடைக்காது. பட் இங்கே வந்து ஒரு சிறந்த ஒரு மரங்கள் செடிகள் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை சூழ்நிலை இருக்கிறது தான் நம்மளுடைய உடல் நலத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லதுன்னு சொல்கிறாங்க. மரங்கள் இருக்கணும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நிம்மதியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கணும், நல்ல ஒரு சுகாதார ஒரு இடம் இருக்கணும், அப்புறம் வந்து காற்று இருக்கணும். இந்த ஒரு இடத்துல நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடை கட்டி, நீங்கள் இந்த இடத்துல ஒரு நிலத்தை வாங்கி வீடு கட்டி நீங்கள் சிறந்த ஒரு குடும்பத்தின் சர்வீஸை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம்.
வணக்கம் மக்களே. சொந்த பண்ணை நிலம் உங்கள் கனவல்லவா? இப்போது அது நனவாகிறது. சிறப்பான பசுமை சூழலில் பண்ணை நிலம் விற்பனைக்கு வேலூர் அடுத்த அணைக்கட்டில் மிகவும் குறைந்த விலை நூற்று தொன்னூற்றொன்பது முதல். தாலுக் ஆபீஸ் ஐந்து நிமிட தொலைவில், கவர்மெண்ட் ஸ்கூல் ஐந்து நிமிட தொலைவில், ஸ்ரீபுரம் கோல்டன் டெம்பிள் இருபது நிமிட தொலைவில், வெல்லோர் ஏஐஆர் போர்ட் இருபது நிமிட தொலைவில். முதலில் பத்திர பதிவு செய்யும் வாடிக்கையாளருக்கு கார் பரிசு உள்ளது. மேலும் தகவலுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று ஏழு ஆறு ஒன்று ஒன்பது நான்கு. வணக்கம் மக்களே. சொந்த பண்ணை நிலம் உங்கள் கனவல்லவா? இப்போது அது நனவாகிறது. சிறப்பான பசுமை சூழலில் பண்ணை நிலம் விற்பனைக்கு வேலூர் அடுத்த அணைக்கட்டில் மிகவும் குறைந்த விலை நூற்று தொன்னூற்றொன்பது முதல். தாலுக் ஆபீஸ் ஐந்து நிமிட தொலைவில், கவர்மெண்ட் ஸ்கூல் ஐந்து நிமிட தொலைவில்.